கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஆண்டின் பொதுக்காலத்தின் இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையினுடைய மூன்று வாசகங்களை நாம் கேட்டோம். இந்த வாசகங்களிலே முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஒன்றாக இணைந்து செல்வதாகவும், இரண்டாம் வாசகம் என்பது நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அறிவுரையாகவும் வருவதை பார்க்கின்றோம். முதல் வாசகத்தை இறைவாக்கினர் ஆமோஸ் புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, இங்கே என்ன அவர் குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், இஸ்ராயேல் மக்களிடையே பெரியவன் சிறியவன், பணக்காரன் ஏழை என்று, வலியவன் எளியவன் என்ற ஒரு பாறுபார ஒரு பாரதொரு வித்தியாசம் இருந்ததாக தெரிகிறது. ஆமோஸ் என்ற இறைவாக்கினர் அவர் பெயரை கேட்டதும் நீதி என்பதுதான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த வகையிலே இத்தகைய மனித சமூகத்தில் இருக்கின்ற வேறுபாடுகளையும் வித்தியாசங்களையும் களைய வேண்டும், அவர்களுக்கு அதை உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தைகளை ஆமோஸ் இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்கின்றார். ஐயோ கேடு, ஏன் பெருமை வாய்ந்தவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனென்றால் தீய நாளை இன்னும் நீங்கள் தள்ளி வைக்க நினைக்கிறீர்கள், ஆனால் வன்முறை ஆட்சியில் அருகில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார் என்று சொன்னால், அடுத்து வருகின்ற வரி அதற்கு விளக்கம் தருகிறது. ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கு ஐயோ கேடு. அன்புக்குரியவர்களே, பணக்காரன் ஏழை, வலியவன் எளியவன் என்ற இந்த ஒரு வகையிலே பணக்காரர்கள் எப்படி வலிமை உடையவர்களாக இருந்தார்கள், அந்த வலிமையினால் அவர்கள் எவ்வளவு சமூக இந்த அநீதியை இழைத்தார்கள் என்பதை கருத்தில் கொண்டுதான் ஆமோஸ் இந்த வார்த்தைகளை சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆந்த்ரோபாலஜி என்று சொல்லக்கூடிய மனித மாண்பியல் அல்லது மனிதவியல் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவ துறையிலே இதை சொல்வார்கள். சர்வைவல் ஆஃப் the fittest என்ற வார்த்தைகள் வரும். இந்த தத்துவத்தின் அடிப்படையிலே எவன் வலிமை உடையவனாக இருக்கிறானோ அவன் இந்த உலகத்திலே தப்பி பிழைக்கின்றான். எவன் வலிமை குன்றி இருக்கின்றானோ அவன் இந்த உலகத்திலே மறைந்து போகிறான்.
ஏனென்றால் வலிமை உடையவன் என்ன செய்கின்றான்? வலிமையற்றவனை அழுத்தி நசுக்கி அவன் மேல் ஏறி அமர்ந்து வாழ்கிறான். எனவே அந்த வலியவனுக்கு இந்த எளியவன் உணவாக மாறி மாறு மாறுகின்றான், மறைந்து விடுகின்றான் என்ற ஒரு தத்துவத்தை தான் ஆமோஸ் அன்றைக்கு இஸ்ராயல் மக்களிடம் சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் சமூகத்திலே நாம் பார்க்கின்ற ஒரு அநீதி என்னவென்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சமூக அநீதியாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு இன்றைய சமூகத்திலே நமக்கு தேவையான ஒன்றாக இத்தனை ஆண்டுகாலம் கழித்து சமூக நீதி என்றெல்லாம் பேசுகின்றோம். அன்றைக்கே ஆமோஸ் இந்த சமூக நீதி என்பதை நமக்கு உணர்த்தி இருக்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது. நற்செய்தி வாசகத்திலே வாருங்கள். ஆண்டவர் ஒரு அருமையான கதையை, ஓமையை சொல்கின்றார். செல்வர் ஒருவர் இருந்தார் என்று அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, செல்வர் பிறகு ஏழை, இரண்டு பேர் இருக்கின்றார்கள். வேறு யாரும் இங்கே குறிப்பிடப்படவில்லை. செல்வர் ஏழை என்று இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். ஏழை என்று சொல்லக்கூடியவன் தனிமையாக அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றான், அல்லது மேசையிலிருந்து அந்த எஜமானனுடைய இடத்திலிருந்து சாப்பிடும் பொழுது விழுகின்ற துண்டுகளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு இருந்த ஒரே ஒரு துணை அவனோடு இருந்த அந்த நாய் என்று சொல்லக்கூடிய ஒரு விலங்குதான். ஆனால் பணக்காரனை பாருங்கள். ஆண்டவர் எப்படி சொல்கிறார் அந்த பணக்காரனை? செல்வர் ஒருவர் இருந்தார். அவனுடைய பெயரை கூட சொல்லவில்லை. காரணம், அவன் பெயர் சொல்வதற்கு கூட தகுதி இல்லாத மனிதனாக அவன் இருக்கின்றான். அவன் செல்வம், அவன் பணம், அவன் பொருள் யாருக்கு தேவை, எதற்கு தேவை? எனவே செல்வர் ஒருவர் இருந்தார். அடுத்ததாக அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். அவனுடைய ஆடை அணிகலன்கள், அவருடைய நடை உடை பாவனைகள் என்று எல்லாவற்றையும் இந்த ஒரே வார்த்தையிலே ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் அவன் இன்புற்றிருந்தான், விருந்து உண்டான் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, விருந்து உண்டான் என்று சொன்னால் அவன் மற்றவர்களை அழைத்து விருந்துண்டான் என்று கூட சொல்லவில்லை. அவன் தனிமையாக இருந்து சாப்பிட்டான், உண்டான் என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த ஏழை லாசர் அவருடைய காலடியில் இருக்கக்கூடிய அந்த கடைநிலையிலே இருந்தார். அந்த நாய் என்பதுதான் அவனுக்கு இருக்கின்ற ஒரே துணை. அவனுடைய புண்களை நக்கும் என்ற அளவுக்கு அவனுடைய ஏழ்மை நிலையை ஆண்டவர் அங்கே உணர்த்தி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த பணக்காரனுக்கு எவ்வளவோ இருந்தும் ஒரு ஆன்மாவை கூட அவன் சேர்த்து கொள்ளவில்லை. இந்த ஏழை என்பவருக்கு எதுவுமே இல்லை என்று சொன்னாலும், அவன் கூட யாரும் வரமாட்டார்கள் என்றாலும், அந்த நாயாவது அந்த விலங்காவது அவனுக்கு ஒரு துணையாக இருந்தது. அவனுக்கு ஒரு இதமான ஒரு ஆறுதலை தருகின்ற ஒரு விலங்காக இருந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் நாய்களை வளர்க்கின்றார்கள். நாய்கள் என்று சொன்னாலே கூட அதே பெரிய தப்பு. எப்படி நீ நாயின்னு சொல்லுவ அப்படின்னு நிறைய பேர் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏனென்றால் பேர் விட்டு கூப்பிடணும், வாடா போடான்னு ஜனங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. ஆனால் நாயை மட்டும் நாயின்னு கூப்பிடக்கூடாது. அதுக்கு டாமின்னு பேர் வைக்கிறாங்க, மாமின்னு பேர் வைக்கிறாங்க, என்னென்ன பேர் வைக்கணுமோ அத்தனை பேர் வைக்கிறாங்க. பேர் விட்டு தான் கூப்பிடுறாங்க. அந்த நாயும் பாருங்க, அந்த பேரை கூப்பிட்டாதான் சொன்னாதான் அது வருது. நாயை வெளியே போன்னு சொன்னாக்கா அது நம்மளை முறைக்கும். ஏனென்றால் பழகி போய்விடுகிறது. அந்த நாய்கள் விலங்குகளுக்கு அந்த அளவுக்கு நல்ல அறிவையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று தான் நான் நினைக்கின்றேன். நன்றியுள்ள நல்ல ஜீவன் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அது ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. யார் வீட்டில் நாய் இருக்கிறதோ அவர்களுக்கு ஏதோ ஒரு அந்தஸ்து இருப்பதாக நினைக்கிறார்கள். ஏழைகளாக இருந்தாலும் சரி, அந்த நாய்களையும் வளர்க்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த இடத்தில் எதை வைக்க வேண்டும் என்பதை மனிதன் அறிய வேண்டும். ஒரு இடத்திற்கு மேலாக ஒன்று நாம் வைக்கின்றோம் என்று சொன்னால் தவறு செய்கின்றோம் என்பதை நாம் நினைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, குறிப்பாக இன்றைக்கு இந்த மாதிரியான உறவுகளை தேடுகின்ற ஒரு நிலையிலே நாய்களையும் வைத்து அதையும் நாம் இன்றைக்கு நமக்கு ஒரு உறவாக வைத்திருக்கின்றோம். ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நாய்கள் தான் மேலானவை என்று நாம் நினைத்து மனிதர்களை வெறுப்போம், மனிதர்களை நாம் நினைக்காமல் இருப்போம் என்று சொன்னால் அது தவறு. இன்றைக்கு பாருங்கள், சாலைகளிலே எத்தனை நாய்கள் போய் கொண்டிருக்கிறது, குழந்தைகளை கடித்து குதறுகிறது. ஏராளமான பேர் அச்சத்தில் பயத்தில் வெளியே செல்வதற்கு பயப்படுகின்றார்கள். குழந்தைகளுக்கு அது பெரிய ஆபத்தாக இருக்கிறது. வாகனத்தில் செல்கின்றவர்களை அது ஓடி வந்து கடிக்கிறது. இவ்வளவு ஆபத்துகள் இருக்கின்ற பொழுதும் கூட நாய்களை நாம் பேண வேண்டும், நாய்களை நாம் காப்பாற்ற வேண்டும். கடிச்சிட்ட பிறகு அப்புறம் எப்படி காப்பாற்ற போற? அவன் தான் சாவ போறான். எனவே எங்கே யாரை வைக்கணும் ஒரு விவஸ்தை நம்ம சமூகத்திலே கிடையாது. இந்த ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகின்றது என்று சொன்னால் நாம் எப்படி இருக்கின்றோம், எங்கே இருக்கின்றோம், எந்த நிலையில் நாம் இருக்கின்றோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆனால் என்ன எது இப்படி இருந்தாலும் இன்றைக்கு இந்த லாசருடைய இந்த ஒரு நிகழ்ச்சியிலே பார்க்கின்றோம். அந்த லாசருக்கு துணையாக இருந்தது அந்த நாய்தான். அவனுடைய புண்களை அது நக்கும் என்று சொல்கின்ற வேளையிலே அன்புக்குரியவர்களே, அந்த புண்களுடைய வேதனை, அதனுடைய அரிப்பு, அதனுடைய தேவையிலே அந்த நாய் அவனுக்கு அந்த உதவியை செய்கிறது என்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது இந்த உலக வாழ்வு. மறு உலக வாழ்வு ஒன்று இருக்கிறது என்பதை இந்த பணக்காரன் மறந்தே போய்விட்டான். அவனுக்கு எப்பொழுது நினைவு வருகிறது என்று சொன்னால், நெருப்பிலே குதிக்கின்ற பொழுதுதான், துடிக்கின்ற பொழுதுதான் மறு உலக வாழ்வு என்பது இருப்பதாக அவன் உணர்கின்றான். எப்பொழுது என்று சொன்னால், லாசர் இறந்தான்.
லாசர் இறந்த பிறகு அன்புக்குரியவர்களே, வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியிலே கொண்டு போய் சேர்த்தார்களாம். செல்வரும் இறந்தார். ஆக இறப்பு என்பது இரண்டுக்கும் இரண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்கிறது, சமமாக இருக்கிறது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இறப்பில்லாத மனிதன் இதுவரையும் வாழ்ந்ததே கிடையாது. ஆண்டவர் இயேசு கூட இறப்பை சந்தித்து பிறகுதான் உயிர்த்து வாழ்கின்ற கடவுளாக இருக்கின்றார். எனவே இறப்பு என்பது மனிதனுக்கு இறைவன் கொடுத்த ஒரு நியதியான முடிவு, இயற்கையினுடைய ஒரு முற்றுப்புள்ளி. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த இறப்பிற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை என்ற வகையிலே இந்த இரண்டு பேரும் இறக்கின்றார்கள். ஆனால் அன்புக்குரியவர்களே, இறந்த பிறகு என்ன நடக்கிறது பாருங்கள். வானதூதர்கள் மத்தியிலே ஆபிரகாம் கொண்டு செல்லப்படுகின்றார். ஆனால் இந்த மனிதன் செல்வரும் இறந்தார். இந்த இறந்த மனிதனை என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் அடக்கம் செய்தார்கள். அடக்கம் செய்யப்பட்டார் என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இவருடைய வாழ்வு அடங்கி போய்விட்டது, இவருடைய வாழ்வு இனிமேல் மங்கி போய்விட்டது, இனிமேல் இவருக்கு வாழ்வு என்று எதுவும் கிடையாது. எந்த ஒரு சாப்பாடும் எந்த ஒரு பட்டான மெல்லிய ஆடையும் இனி வராது. எதை பற்றியும் கவலைப்படாமல் வயிறே கடவுள் என்று நிரப்பிக்கொண்டு வாழ்கின்ற அந்த மாதிரியான ஒரு போசன பிரிய வாழ்வு இனி கிடைக்காது. எங்கே? நரகத்திற்கு செல்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆனால் இந்த ஏழை லாசர் ஆண்டவருடைய சந்நிதியிலே வானதூதர்கள் கொண்டு போய் அவனை நிறுத்துகின்றார்கள். பிறகு மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் வாசிக்க கேட்டீர்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் இன்றைக்கு இறைவன் கொடுக்கின்ற செய்தி. பணம், செல்வம், பொருள் நமக்கு மீட்பை வழங்காது. ஆனால் அதே பணம், செல்வம், பொருள் நாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற பொழுது அதுவே நமக்கு மீட்பின் பெருவழியாக இருக்கும் என்பதை மறந்துவிடவும் கூடாது. அன்புக்குரியவர்களே, இந்த பணக்காரன் என்ன செய்தான்? ஏழை லாசரை வெளியே விரட்டி விட்டானா? அல்லது அந்த ஏழை லாசர் அங்கே இருக்கக்கூடாது என்று அடித்து துன்புறுத்தினானா? அவன் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் ஏழை லாசரை கண்டுகொள்ளவில்லை. இன்டிஃபரன்டிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலை இன்றைய சமூகத்திலே நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே சொல்லுவார்கள், பிச்சைக்காரர்களை நாம் அனுசரிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, நீ பணக்காரனாக இருந்து கொண்டு அவர்களை கடைசி வரைக்கும் பிச்சைக்காரர்களாகவே வைப்பீர்கள் என்று சொன்னால் அதுவும் பாவம். அதைத்தான் நாம் செய்கிறோம். பல நேரங்களிலே இந்த மாதிரியான ஒரு தீமைகள், இந்த மாதிரியான சமூக பாகுபாடுகள் வருவதற்கு ஒரே காரணம் நாம் தான். பல நேரங்களிலே இதைத்தான் நாம் செய்கிறோம். இதை நாம் உணர வேண்டும். யாருக்காக இருந்தாலும், எந்த பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவனும் சாராயத்தை போட்டுட்டு விதவிதமாக சாப்பாடு, நமக்கே கூட சாப்பாடு கிடைக்காது. அந்த அளவுக்கு விதவிதமாக சாப்பாடு, ரெண்டு மூணு பொட்டலம் வச்சிருக்கிறான். கறி பொட்டலத்தை சாப்பிட்டு மீதி ரெண்டு பொட்டலத்தை தூக்கி போட்டு இங்கே தான் போயிட்டு போடுறான். இப்படிப்பட்டவர்களை நாம் பிச்சைக்காரர்களாகவே வைத்துக்கொண்டு கடைசி வரைக்கும் அதே மாதிரி தான் வைத்திருப்போம். அவர்களுக்கு மறுவாழ்வு என்று உண்டு வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அவர்கள் எழுந்து மாற வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களுக்கு நாம் வாய்ப்பை கொடுத்து சமூகத்திலே உயர்த்த வேண்டும். அப்படி இரண்டும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, அவர்கள் பிச்சைக்காரர்களாகவே கடைசி வரைக்கும் இருப்பார்கள். இவன் இந்த லாசர் ஆண்டவருடைய மடியிலே அவன் மாறிய ஒரு நிலையிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியின் சூழலிலே இருப்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த பணக்காரன் அந்த ஏழை லாசரை கண்டுகொள்ளாமல் இருந்தானே, அதுதான் மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே, நம்முடைய சமூகத்திலே இந்த கண்டுகொள்ளாமை, பாராமுகமாக இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு தீமையாக இருக்கிறது. எங்கே ஒரு ஏழ்மை நிலையை பார்க்கின்றோமோ, எங்கே ஒரு தேவையை நாம் பார்க்கின்றோமோ, அந்த தேவையை நாம் நிறைவு செய்ய வேண்டும். அந்த ஏழ்மையை நாம் அகற்றுவதற்கு நம்மால் என்ன முடியும் என்று சொல்ல வேண்டும். சமூகத்திலே அன்புக்குரியவர்களே, சமீபமாக ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். நடிகர் சூர்யா அவருடைய ஒரு பிறரன்பு தொண்டு நிறுவனம். அந்த நிறுவனத்திலே எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த மனிதனை நன்றாக நடித்தான் என்ற நடிகர் என்ற பெயரை விட இந்த சமூகத்துக்கு அவன் அள்ளி கொடுத்தான், சமூகத்தை உருவாக்கினான். எத்தனை மருத்துவர்கள், எத்தனை பொறியாளர்கள், இவர்களையெல்லாம் கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு சமூகத்திலே ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த ஒரு நடிகர் சூர்யா அவருடைய மிகப்பெரிய ஒரு தாராள உள்ளம், பிறரை காப்பாற்ற உயர்த்த இருந்த ஒரு அற்புதமான எண்ணம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு செயலை ஆண்டவர் பாராட்டுகின்றார். நிச்சயமாக இது போன்ற மனிதர்களை அவர்கள் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் பாவத்திற்கு பரிகாரம் செய்கின்ற மனிதர்களாக இதையெல்லாம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன சொல்வார்? வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே, சின்னஞ்சிறிய இவர்களுக்கெல்லாம் நீ செய்தாய், எனக்கே நீ செய்ததாக நான் கருதுகிறேன், வா என்று நம்மை அழைத்துக் கொள்வார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே குறிப்பாக இந்த சமூகத்திலே நாம் ஏழை எளியவர்களை இனம் கண்டுகொண்டு அவர்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டுமோ அது போன்ற ஒரு உதவியை நாம் செய்வதுதான் நம்முடைய கடமை என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். எனவே முதல் வாசகத்திலே இன்றைக்கு சமூகத்திலே இந்த பாகுபாட்டை உருவாக்குகின்ற பணக்காரன் ஏழை, வலியவன் எளியவன் என்ற பாகுபாட்டை உருவாக்குகின்ற அந்த ஒரு பாவம் நம்மை சாரக்கூடாது. எல்லோருக்கும் நாம் சமம் என்ற ஒரு நியதி வர வேண்டும். இந்த நற்செய்தி வாசகத்திலே ஏழை எளியவர்களை நாம் கண் திறந்து பார்க்க வேண்டும், மனம் திறந்து அவர்களுக்கு உதவியை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகத்திலே சமூக நீதி கிடைக்கும். பிறகு நாம் எதிர்பார்க்கின்ற அந்த நிறைவான வாழ்வும் உண்மையான விண்ணக ஆட்சியும் இந்த உலகத்திலே மலரும் என்பதை ஆண்டவர் நமக்கு அழைப்பாக கொடுக்கின்றார். ஆகவே இந்த அழைப்பை ஏற்போம். இறைவனுக்காக நாம் என்றும் இருக்க, ஏழைகளின் மத்தியிலே இறைவனை கண்டு அவருக்கு சேவை செய்ய இறையருளையும் ஞானத்தையும் இறைவன் நமக்கு அருள வேண்டும் என இந்த திருப்பலியிலே நமக்காக ஜெபிப்போம். ஆமென்.